அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. america வுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இந்தியா, சீனா, ரஷ்யா உட்பட பத்து நாடுகள் அடங்கின brics கூட்டமைப்பு இருக்கு. america வோட அந்த டாலருக்கு பதிலா சர்வதேச வர்த்தகத்துல brics கரன்சி அல்லது சொந்த நாணயத்தை பயன்படுத்துறதை பத்தி இந்த கூட்டமைப்பு வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் brics கூட்டமைப்புல இந்த வருஷம் நாற்பத்தி நான்கு நாடுகள் வந்து புதியதா இணைய ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க. இது america வுக்கு ஒரு பெரிய சிக்கலை கண்டிப்பா ஏற்படுத்தும். அந்த நாட்டோட டாலருடைய மதிப்பை எளிமையா இதன் மூலமா சரிய வைக்க முடியும். இந்த நேரத்துல தான் saudi arabia, Turkey இவங்களும் brics நாடுகள்ல இணைஞ்சாங்க அப்படின்னா இது america வுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருக்கும். அப்படி இணைஞ்சாங்கன்னா என்ன நடக்கும், இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ், இதனால பல நாடுகளையும் டொனால்ட் trump கதற விட்டுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல brics நாடுகள் ரொம்ப சைலண்டா டாலருக்கு எதிரான வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபரா டொனால்ட் trump பதவியேற்றதிலிருந்தே கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து அவர் அமெரிக்க அதிபரா பொறுப்பேற்றதிலிருந்து பல அதிரடியான நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பா நூறுக்கும் அதிகமான நாடுகள் மேல ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸை விதிச்சிருக்காரு. இதுல அதிகபட்சமா சீனாவுக்கு தான் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து சதவிகித வரி விதிச்சிருக்காரு. கடந்த இரண்டாம் தேதி டொனால்ட் trump நூறுக்கும் அதிகமான நாடுகள் மேல அந்த வரியை வந்து விதிச்சாரு. இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு சதவிகித வரி. இருந்தாலும் கூட இந்த வரி விதிப்பு முறையை அவர் வந்து இப்போதைக்கு தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காரு. ஆனா america வுக்கு எதிரியா இருக்கிற சீனாவுக்கு மட்டும் ஆஹ் வரி விலக்கு கொடுக்காம டொனால்ட் trump இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா brics கூட்டமைப்பு விளங்குது. இந்த கூட்டமைப்புல பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட ஐந்து நாடுகள் மட்டும் இருந்தாங்க. இப்போது கூடுதலா ஐந்து நாடுகள் இணைஞ்சிருக்காங்க. எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த நாடுகள் brics கூட்டமைப்புல சேர்ந்திருக்காங்க. இதனால brics நாடுகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது பத்தா அதிகரிச்சிருக்கு. டாலருக்கு பதிலா brics கரன்சியை கொண்டுட்டு வர்றதை வந்து trump விரும்பவில்லை அப்படின்னாலும் கூட brics நாடுகள் அதை அப்படியே விடுறதா இல்லவே இல்லை. பிரிக்ஸோட கூட்டமைப்புல இருக்கக்கூடிய அந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா சர்வதேச வர்த்தகத்துக்கு brics கரன்சி அல்லது அந்தந்த நாடுகளோட கரன்சி அல்லது கோல்டு ஸ்டேபிள் காயின் இதை வந்து பயன்படுத்தக்கூடிய திட்டத்துல வந்து பல முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் america வுக்கு இப்போது நடுக்கத்தை கொடுத்திருக்கு. ஏன்னா மொத்த உலக மக்கள் தொகையிலேயே பார்த்தீங்கன்னா brics நாடுகள் ஐம்பது சதவிகிதத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டமைப்புல america வுக்கு எதிராக இருக்கிற இரண்டு முக்கியமான வல்லரசு நாடுகள் சீனா, ரஷ்யா இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகளும் இருக்காங்க. இதனால brics கூட்டமைப்பு brics கரன்சி அல்லது மாற்று கரன்சியை சர்வதேச வர்த்தகத்துல வந்து கொண்டுட்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் டொனால்ட் ட்ரம்ப்புடைய தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தான் தற்போது ஒரு முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது இந்த வருஷம் brics கூட்டமைப்பு அப்படிங்கறத வந்து விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறதாகவும் புதிய நாடுகள் இந்த brics கூட்டமைப்புல இணைய போறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது இந்த ஆண்டுக்கான brics கூட்டமைப்போட பதினேழாவது உச்சி மாநாடு வர்ற ஜூலை மாதம் பிரேசில்ல இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனிரோவில் நடக்க போகுது. அப்போது brics கூட்டமைப்புல புதிய நாடுகள் இணையறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதன்படிதான் மொத்தம் நாற்பத்தி நான்கு நாடுகள் இந்த brics கூட்டமைப்புல இணைய போறதா செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இதுல இருபத்தி மூன்று நாடுகள் முறைப்படி brics கூட்டமைப்புல இணையக்கூடிய ஒரு நோக்கத்துல விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு நாடுகள் வாய்மொழியா நாங்க சேர்வதற்கு ரெடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரேசில்ல நடக்கக்கூடிய அந்த brics நாடுகளின் உச்சி மாநாட்டுக்கு இன்னும் ரெண்டு மாசத்துக்கு மேல இருக்கு. இந்த காலகட்டத்துல brics கூட்டமைப்புல புதிய நாடுகளை சேர்க்கக்கூடிய பணி அப்படிங்கிறது தீவிரப்படுத்தப்பட இருக்கு. இப்படி நாற்பத்தி நான்கு நாடுகள் இணையும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய பத்து நாடுகளோடு சேர்த்து brics கூட்டமைப்பு நாடுகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ஐம்பத்தி நான்கு அப்படிங்கிற அளவுல அதிகரிக்கும். ஆக brics மெம்பர்ஸ் மற்றும் பார்ட்னர் கண்ட்ரீஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உலகத்தோட பாதி மக்கள் தொகை அதுலேயே வந்துருது. குளோபல் ஜிடிபியில ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேல brics நாடுகளை சார்ந்திருக்கு. இதுல இன்னும் மற்ற நாடுகள் இணைகிறாங்க அப்படிங்கும்போது அது america வுக்கு கண்டிப்பா செக் வைக்கக்கூடிய விதமா அமையும். இந்த இடத்துல saudi arabia, Turkey யை பத்தி நம்ம பார்க்கணும். saudi arabia நாட்டுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே brics மெம்பர்ஷிப் இன்விடேஷன் வந்து போயிருக்கு. இது வரைக்கும் அதற்கு அந்த நாடு எந்த ஒரு பதிலையுமே சொல்லலை. அதே மாதிரி turkey கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அவங்க bricsல சேர்றதை பத்தின ஆர்வத்தை வந்து அவங்க வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் கூட bricsல சேருவதற்கான முயற்சிகளை வந்து எதையுமே அவங்க எஃபெக்டிவா எடுக்கல. brics மெம்பர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்தோனேஷியா, saudi arabia, turkey இந்த மூன்று நாடுகள் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல bricsக்கு அது பலம் கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம saudi arabia, turkey இவங்களை எடுத்துக்கிட்டோம்னா bricsல சேர்ந்தாங்கன்னா america வுக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இந்தோனேஷியாவை எடுத்துக்கிட்டோம்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் லார்ஜஸ்ட் எக்கானமியை கொண்டது, இந்தோ பசிபிக்ல ஸ்ட்ராட்டஜிக்கலி முக்கியமான ஒரு இடத்துல இருக்கு. இதுவே saudi அரேபியாவை எடுத்துக்கிட்டோம்னா வேர்ல்டுலேயே டாப் ஆயில் எக்ஸ்போர்ட்டர், அது போக மிடில் ஈஸ்ட்ல ஒரு கீ பிளேயரா இருக்காங்க. turkey நேட்டோ நாடு. இவங்க மட்டும் brics அழைப்பை ஏத்துக்கிட்டாங்கன்னா bricsல இணையக்கூடிய முதல் நேட்டோ நாடா இவங்க தான் இருப்பாங்க. ஆக இந்த saudi arabia, turkey இந்த ரெண்டு நாடுகளுமே america வோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க தான். அவங்க bricsல ஒருவேளை சேர்ந்தாங்கன்னா குளோபல் ஆர்டரே வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் கூட america வோட பழிவாங்கல்களுக்கு வந்து நம்ம ஆளாகணுமே அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே சவுதி வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பதிலையும் சொல்லலை. அதே மாதிரி turkey வாய் திறந்து நாங்க சேர்றதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அதுக்கான எந்த ஒரு முயற்சியையும் அவங்க எடுக்கல. Turkey யை பொறுத்த வரைக்கும் யூரோப்பியன் கண்ட்ரிஸுடனான பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்க்கு இடையில BRICSல சேர்றது வந்து அவங்களுக்கு ஒரு பலம் தரும் அப்படின்னு Turkey நம்புறாங்க. இருந்தாலும் இன்னும் அவங்க BRICSல சேரல. ஐரோப்பிய ஒன்றியத்துல உறுப்பினராகிறதுக்காக விண்ணப்பிச்சுட்டு பல வருஷங்களா காத்து கிடக்குறாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர்வதற்காக Turkey பாத்தீங்கன்னா ஒரு வேட்பாளரா கேண்டிடேட்டா இருந்தாலும் கூட அது இன்னுமே அதிகாரப்பூர்வமான ஒரு உறுப்பினரா இல்லை. Turkey யுடைய பொருளாதாரமும் மேம்படுத்தப்படணும் அப்படிங்கிற பட்சத்துல ஐரோப்பிய நாடுகளுடனான உறவு மட்டும் அவங்களுக்கு போதாது. மேற்கு மற்றும் கிழக்குல இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளோடும் ஒரே நேரத்துல அவங்களுடைய உறவுகளை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து Turkey க்கு இருக்கு. இதனாலதான் BRICSல சேர்றதுக்கு அவங்க நினைக்கிறாங்க, எர்டோகன் நினைக்கிறாரு. Turkey யையும் BRICSல இணைக்கலாமே அப்படிங்கிறதுக்கு வந்து ரஷ்யாவும் கூட ஆர்வம் காட்டுறாங்க. ஆனாலும் கூட Turkey BRICSல சேர்வாங்களா அப்படிங்கறது பற்றி இன்னும் அவங்க அதிகாரப்பூர்வமான முடிவு எதையுமே எடுக்கல அப்படிங்கிறது நாம இங்க குறிப்பிட்டு சொல்லணும். தற்போதைய நிலவரப்படி நாற்பத்தி நான்கு நாடுகள் இணையிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல BRICSக்கு அது பலம் கொடுக்கும். ரஷ்யாவோட எம்ஜிஐஎம்ஓ பல்கலைக்கழகத்தோட டீன் ஆஹ் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நாம இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். BRICS அமைப்பு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கு. இதற்கு trump தான் முக்கிய காரணம். BRICS நாடுகள் இடையே வர்த்தகம் பாத்தீங்கன்னா தடையில்லாம கண்டிப்பா நடைபெறும், அது புதிய உச்சத்தை எட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எம்ஜிஐஎம்ஓ பல்கலைக்கழகத்தோட டீன் ஈகோடெரினா. அதே நேரத்துல நாம இன்னொரு விஷயத்தையும் வந்து நாம இங்க கவனிக்கணும். BRICS கூட்டமைப்புல நாடுகள் அதிகமாக அதிகமாக வர்த்தக ரீதியா அது பலம் அப்படின்னாலும் கூட கருத்தியல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். எடுக்கக்கூடிய முடிவுகள்ல அது பிரதிபலிக்கலாம். அது வந்து BRICSோட உறுதித்தன்மையை நீர்த்து போக வைக்கும். BRICS விரிவாக்கம் அப்படிங்கிறத அதனுடைய ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய தன்மையை கண்டிப்பா குறைக்கும். BRICS கூட்டமைப்புல இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்காவுக்கு ஐநாவில் வந்து நிரந்தர உறுப்பினர் பதவியை வாங்குறதுக்கு கூட BRICS கூட்டமைப்புல இருக்கக்கூடிய எகிப்து, எத்தியோப்பியா ஒத்துக்கொள்ளவே இல்லை. BRICS நாடுகள் சேர்ந்து ஒரு ஒருமித்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு முயற்சிகள் செய்தும் கூட வெவ்வேறு விதமான ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் மற்றும் ஆஸ்பிரேஷன்ஸ் காரணமா BRICS கூட்டமைப்புல ஒரு ஒருமித்த முடிவே எடுக்கப்படலை. BRICS வரலாற்றுல இப்படி ஒரு ஒருமித்த முடிவு எடுக்கப்படாம போனது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை. காரணம், அதிகமான நாடுகள் இருக்கிறதும் வெவ்வேறு விதமான ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் கொண்டவங்க ஒரே கூட்டமைப்புல இருக்கிறது தான் காரணம். ஆக BRICS கூட்டமைப்புல அதிகமான நாடுகள் சேர சேர அதனுடைய விரிவாக்கம் அதிகமாகும் போது ஆஹ் ஒரு விதத்துல BRICS நாடுகளுக்கு அதுவே வந்து ஆபத்தாகவும் கூட அமையும் அப்படிங்கிறது நம்ம இங்கு கவனத்தில் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆக BRICS நாடுகளுடைய அடுத்த மூவ் BRICS கரன்சியா இருந்தாலும் சரி, நேஷனல் கரன்சி அவங்க பயன்படுத்துறதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா அது வந்து america வுக்கு ஒரு செக் வைக்கக்கூடிய விதமாக தான் அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து BRICS நாடுகளுடைய மூவ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.